பெண்கள் குறித்த சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் ஹர்திக் பாண்டியாவுக்கும் ராகுலுக்கும் இருபது லட்சம் ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காரு பிசிசிஐயின் விசாரணை அதிகாரியான டி கே ஜெயின். ஹிந்தி தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் ஹர்திக் பாண்டியாவும் ராகுலும் கலந்துக்கிட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில ஹர்திக் பாண்டியா பெண்களை குறித்து பேசின கருத்துக்கள் கடும் விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இதையடுத்து பிசிசிஐ இருவருக்குமே இடைக்கால தடை விதிச்சிச்சு. அதனால இருவரும் உலகக்கோப்பைக்கு முன் முக்கியமான ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து தொடர்களை ஆடும் வாய்ப்பை இழந்தாங்க. விசாரணை அதிகாரி நியமிக்கப்பட்டதை அடுத்து இருவருக்குமே இடைக்கால தடை நீக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து இருவரும் இந்திய அணிக்காக ஆடி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நடந்துட்டு இருக்க ஐபிஎல் போட்டியிலும் ரெண்டு பேர் பங்கேற்றிருக்காங்க. இந்த நிலையில தான் இவர்கள் மீதான விசாரணை நடைபெற்றுச்சு. விசாரணையில ரெண்டு பேருமே தன்னோட தவறை ஒப்புக்கொண்டு இனிமேல் பொது வெளியில கவனமாக இருப்போம், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பேச மாட்டோம் என வாக்குறுதி அளிச்சாங்க. இதையடுத்து அவர்களுக்கு அபராதம் மட்டுமே விதித்து உத்தரவிட்டிருக்காரு விசாரணை அதிகாரியான டி கே ஜெயின். பணியில் உயிரிழந்த பத்து துணை ராணுவ வீரர்களின் குடும்பத்திற்கும் தலா ஒரு லட்சம் ரூபாயும், பார்வையற்றோர் கிரிக்கெட் அமைப்புக்கு பத்து லட்சம் ரூபாயும் என பிரித்து நன்கொடையை வழங்குமாறு உத்தரவிட்டிருக்காங்க. இந்த தொகையை ரெண்டு பேருமே அடுத்த நான்கு வாரத்துல செலுத்த வேண்டும் எனவும், அப்படி இல்லாத பட்சத்துல பிசிசிஐ அவர்களது சம்பளத்திலிருந்து இந்த தொகையை பிடித்தம் செய்ய வேண்டும் எனவும் கூறியிருக்காரு.